ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு முதல் பருவம் ஃபஸ்ட் இயல் பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு அதில் இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளர்த்தமிழ் இந்த மூணையும் பார்த்து முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த கனவு பலித்தது இந்த லெசனை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரொம்ப கொஸ்டின் இல்லை, ஆனாலும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை மட்டும் வேகமாக பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு லைன்ஸ் எல்லா லைன்ஸும் வாசிக்க வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இனிமேல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை நான் மார்க் பண்ணிட்டு வந்து அதை மட்டும் படிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வீடியோவும் ஷார்ட்டாக முடியும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் போர் அடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம் லெசனுக்கு. கனவு பலித்தது இது ஒரு கடிதம் ஃப்ரெண்ட்ஸ். இது நுழையும் முன் அந்த சின்ன ஒரு இது போட்டிருக்காங்க, சும்மா பேசிக் சும்மா படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை லைட்டாக வாசித்தாலே போதும். இதிலெல்லாம் எதுவும் கொஸ்டின் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் கொஸ்டின் ஆரம்பமாகுது. இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். இது வந்து கொஸ்டின் வந்து இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் அப்படின்னு வந்துட்டாலே அது தொல்காப்பியம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது நிறைய டைம்ஸ் கேட்டிருக்கு எக்ஸாமுக்கு. ஸோ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை குறிப்பிட்டுள்ளார். சரியா? இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னாலே ஐந்தும் அப்படின்னாலே இது தொல்காப்பியம். சரியா? தொல்காப்பியர் எழுதின தொல்காப்பியம். இந்த தொல்காப்பியங்கிறது ஒரு இலக்கண நூலுங்கிறது போன வகுப்பில் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதையும் கன்ஃபியூஸ் பண்ணி இதில் பார்த்தீங்களா இலக்கணம் நூல் அப்படின்னு கொடுக்கல. அதனால் இதை கரெக்ட். தொல்காப்பியம் நன்னூல் அப்படிங்கிறது ஒரு இலக்கண நூல், இலக்கியம்ங்கிறது தனியாக இருக்குது. ஸோ இது ரெண்டும் இலக்கணம் அப்படின்னு நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. இது கன்ஃபார்ம் உங்களுக்கு உதவும். மேலும் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வகை வரை வகைப்படுத்தும் உள்ளார். சரி, இதுவும் ஒரு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரையும் வகைப்படுத்தி வருவது தொல்காப்பியர். இப்படி கேட்கலாம். இதில் ஒரு ரெண்டு டூ கொஸ்டின்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு, கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களிலும் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. சரிங்களா?
இந்த கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். இந்த கருத்தும் இந்த முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போது இந்த ம கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அப்படின்னு இந்த அஞ்சு நூல் இரு இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை, இதில் ஏதாவது ஒன்று ஆப்ஷனில் கொடுத்துருப்பான். அப்படி கேட்டு இதில் ஒரு ஆப்ஷன் ஆப்ஸ் ஒரு கொஷ் இது வந்து ஒரு முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை இதில் ஏதாவது ஒன்று ஆப்ஷனில் கொடுத்துருந்தாலும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகமாது நாள் நாழி என ஔவையார் பாடலில் குறி கூறப்பட்டுள்ளது. இந்த இது கொடுத்து ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகமா முகவாது நாள் நாழி என வந்து ஔவையார் வந்து ஒரு பாடலில் கூறியிருக்கிறாரு. இது ஒரு நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த சைடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரைட் சைடு நிலம் நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின், அது தொல்காப்பியோட ஒரு கருத்து ஃப்ரெண்ட்ஸ். தொல்காப்பியம் தெரிஞ்சு வச்சுங்க. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் நாற்பது ஃப்ரெண்ட்ஸ். இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது, படிச்சுக்கோங்க. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பதிட்டு பத்து ஃப்ரெண்ட்ஸ். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் நற்றிணை ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாளையும் மறக்காமல் படி தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருக்கா கூட பார்க்கலாம் வாங்க. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற க இந்த லைன்ஸ் கேட்டிருந்தால் அது தொல்காப்பியம் ஓடது ஃப்ரெண்ட்ஸ். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அந்த லைன்ஸ் கொடுத்தா யாரோடதுன்னு கேட்டிருந்தா எந்த நூலோடதுன்னா கார் நாற்பது. நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பதிற்று பத்து ஃப்ரெண்ட்ஸ். கோட் சுறா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர், இது வந்து நற்றிணை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வாங்க பார்க்கலாம். போர்க்களத்தில் போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோமே இந்த நிலம் நீர், இதில் இது வந்து லைன்ஸ், இதோட இதோட பொருள் வந்து இந்த சைடு கொடுத்துருக்காங்க. பொருளையும் கேட்கலாம், அது எந்த நூலில் இருக்குன்னு அதையும் பார்த்துங்க. போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதித்து பற்று என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த லைன்ஸ் கொடுத்து இது பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் இடம் காணப்படுகிறது. தெரிஞ்சுக்கோ ஃப்ரெண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவத்துக்கான இயல் இன்றைய கூறுகள் வியக்கவை அல்லவா? இதில் ஃப்ரெண்ட்ஸ், தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இந்த கருத்தை தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், கேட்கலாம். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. அப்போ அறிவியல் அறிஞர் கலீலியோட கருத்து ஒரு கருத்து இது. இந்த கருத்து கேட்டு கொடுத்தது யாரோடதுன்னு கேட்பாங்க. இக்கருத்து திருவள்ளுவர் மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன்ஸ் திருவள்ளுவர் மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இந்த க கருத்து வந்து இடம்பெற்றுள்ளது. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இந்த கருத்து வந்து திருவள்ளுவர் மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தினையளவு போதாத சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் திருவள்ளுவ மாலை. அதான் நம்ம அங்கே பார்த்தோம்ல, அறிவியல் அறிஞர் கலீலியோ அந்த கருத்து, அந்த கருத்தோட பாடல் தான் இந்த இது. பாடல் வடிவில் திருவள்ளுவர் மாலை என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. அந்த கபிலர் எழுதினது. தினையளவு போதா சிறுபுள் நீர் கண்ட பனையளவு காட்டும். இந்த திருவள்ளுவர் மாலையில் இதை எழுதின யாருன்னா கபிலர். தெரிஞ்சு வச்சுக்கோ ஃப்ரெண்ட்ஸ். தற்கால வேறு எதுவும் பெருசாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வேறு பாருங்கள், தெரிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க, இம்பார்ட்டண்ட். தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஆ ப ஜே அப்துல் கலாம். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் மேனாள் தலைவர் டாக்டர் கை சிவன். இது என்னென்ன எப்படி கேட்கலன்னா, இவங்கெல்லாம் நம்ம தமிழில் பயின்ற அறி பயின்று நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து அறிவியல் அறிஞர் ஆனவங்க, சரிங்களா? ஒன்று குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் அப்துல் கலாம், அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை, இவரும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவர் தான். இஸ்ரோவின் மேனாள் தலைவர் டாக்டர் கை சிவன், இவர் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவர். ஸோ இவங்க மூணு பேரும் தமிழில் பயின்று அறிவியல் அறிஞர்கள் ஆனவர்கள், சரிங்களா? தெரிஞ்சவங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக முடிஞ்சிச்சு. இனி நெக்ஸ்ட்டு இலக்கணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இலக்கணத்துக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இலக்கியங்கள், செய்யுள்கள் இதை ஃபஸ்ட்டு படித்து முடிப்போம். நெக்ஸ்ட்டு இலக்கணம், புக் பேக்கிங்னு தனியாக வீடியோ போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.